Welcome to 10 Minute Cooking.
Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேமியாவில் கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கொடுத்து விடலாங்க குழந்தைங்களுக்கு. நல்ல ஒரு ரெசிபி தாங்க, ஹெல்த்தியான ரெசிபி இது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். சோம்பு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கருவேப்பந்தழை, பச்சை மிளகாய் இந்த மூணு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதங்கிட்டுங்க. இஞ்சி மட்டும் நீங்கள் கொஞ்சம் சாப் பண்ணி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கூட போட்டுக்கலாம். அதுவும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து அரை தக்காளி தான் எடுத்துருக்கேன். ரொம்ப தக்காளி போட்டால் புளிப்பு இருக்கும். அரை தக்காளி மட்டும் எடுத்துக்கலாம். அது ஃபுல்லாக வணங்கணும் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 50% வதக்கினா போதும். தக்காளி வாங்கினதுக்கப்புறம் பீன்ஸ் ஒரு 5 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் நைட்டு ஊற வச்சு கூட நீங்கள் காலையில் வேவிச்சு கூட போட்டுக்கலாம். நான் பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நான் பச்சை பட்டாணி சேர்த்திட்டேன். பச்சை பட்டாணி போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டுங்க. காய் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கி விட்டு அப்போ வந்து அடியில் பற்றி போயிடும். அதனால் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. அப்புறம் கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க. இப்போ காய் வந்து ஒரு 30% வெந்திருக்கும். அது இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக வேவிச்சு எடுத்துக்கலாம். வேவிச்சுக்கலாம். ஒரு 2 கப்பு சேமியாவுக்கு 3 கப்பு தான் தண்ணி எடுக்கிறேன். சேமியா வந்து நீங்கள் வறுக்காத சேமியாவாக இருந்தால் நீங்கள் முன்னாடியே வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்த சேமியாவாக இருந்தால் நீங்கள் வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றிட்டுங்க. உப்பு பார்த்துங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு தண்ணி மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிச்சு வந்து காயும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சேமியா வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி சேமியா உள்ளே போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா சுண்டி வந்துடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒன்று இருக்கும். அந்த ஆல் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும். எனக்கும் வீடியோஸ் போகிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Keep supporting me. பார்க்கலாங்களா அடுத்த வீடியோக்குள்ளே. நம்ம வந்து தண்ணி சுண்டிடுச்சுங்க. தண்ணி ஃபுல்லாக சுண்டுட்டோம். மறுபடியும் வந்து அடியில் பற்றி போயிருன்ட்டு நான் மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நல்லா உதிரி உதிரியாக கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. கிச்சடிக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் ஆட்டி எடுத்துக்கலாங்க. நெய் உங்களுக்கு பிடிச்சா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நெய் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஆப்ஷனல் தான். நெய் வேணால் போடலாம், போடாட்டி விட்டுடலாங்க. ஆப்ஷனல் தான்.
கிச்சடி பொறுத்தவரை கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்திக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். கடைசியில் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கலாங்க. ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம எங்க ஒரு நிமிஷம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.